அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு 100 பாட்டு. 141வது பாட்டு. பாடியவர் மதுரை பெருங்கொல்லன். திணை வந்து குறிஞ்சி. சரியா? இது என்ன பேக்ரவுண்டு, பாட்டோட பேக்ரவுண்டு என்னென்னா, அந்த பொண்ணோட லவ் வந்து வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ எச்சரிக்கப்பட்டு வச்சுருக்காங்க. அதாவது வீட்டிலேயே வச்சுருக்காங்க. நீ எங்கேயும் போக தேவையில்ல, வீட்டிலே இரு அப்படின்னு. அப்போது அந்த பையன் வந்து காதலன் அந்த பொண்ணை பார்க்க வர்றான். அப்போது ஃப்ரெண்டு இருக்கா வீட்டில். இந்த பையன் வந்து சிறைப்புறமாக இருக்கான். சிறைப்புறமாகனா மறைஞ்சிருக்கான். ஆனால் இவ பேசுகிறத அவனுக்கு கேட்கும். அப்போ நம்ம ஊரில் சாடையாக பேசுகிறேன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அப்போது இந்த காதலி வந்து தோழிக்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறா. அதாவது நீ நைட்டில் வர வேணாம், பகலில் வா அப்படிங்கிறதான் பாட்டோட நோக்கம். சொல்கிறேன், நான் சொல்கிறேன். அப்போது சிறைப்புறமாக அந்த காதலன் இருக்கான். அதுதான் அந்த பாட்டோட பேக்ரவுண்டு. இப்போ சொல்கிறேன் கேளுங்க, பாட்டை சொல்கிறேன். வளைவாய் சிறு கிளி விளைத்தினை கடியர் செல்க என்றோளே அன்னை என நீ சொல்லின் எவனோ தோழி. அடுத்து கொல்லை நெடுங்கை வன்மான் கடும்பகை உழந்த குறுங்கை இரும்புலி கொலைவல் ஏற்றை பைங்கட் சென்னாய் படும்பதம் பார்க்கும் ஆறிருள் நடுநாள் வருதி சாரல் நாட வாரல்லோ வாரலோ எனவே. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பாட்டு இந்த பொண்ணு முதல்ல ரெண்டு வரி என்ன சொல்கிறாங்கன்னா, வளைவாய் சிறு கிளினா வாய் வந்து கிளிக்கு வளைஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா, வளைந்த வாயை உடைய சிறு கிளி வந்து இந்த தெனை விளைஞ்ச காடு இருக்கு இல்லையா, அங்கே வந்து சாப்பிட வருது இல்லையா, அதை கடியர், கடியர்னா அதை ஓட்டுறது, கடியர் கடிந்து சொல்கிறாங்களாம் இங்கே வராதிங்கன்னு. அந்த கிளியெல்லாம் சொன்னால் கேட்க போதா? கடியர்னா கடிந்து சொல்கிறது, கடியறது விரட்டுறது. செல்க என்றோலே அன்னை, அதாவது நாளைக்கு போன்னு சொல்லியிருக்காங்க அம்மா, அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. என்ன நீ சொல்லின் எவனோ, அதாவது அந்த காதலிக்கிற தான் காதலிக்கிற அந்த பையன்ட்டு நீ சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அவன் அந்த பக்கமாக தான் இருக்கான், கேட்டுக்கிட்டு தான் இருக்கான். சொல்லின் எவனோ, அவன் ஏன்னா இரவு குறி வந்திருக்கான், இரவு குறி பகல் குறின்னு ரெண்டு இருக்கு. சொல்லின் எவனோ தோழி கொல்லை, நாளைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அடுத்து அது ஏன் நைட்டில் வரக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்கிறா. அதுதான் இன்னொரு பகுதி பாட்டு. நெடுங்கை வன்மான் கடும்பகை உழந்த, அதாவது நெடுங்கை அப்படின்னா நெடுங்கை வன்மான்னா யானை. அந்த யானை வந்து கடும்பகை உழந்த யாரு கூட சண்டை போடுதுன்னா குறுங்கை இரும்புலி கொலைவல் ஏற்றை. அதாவது ரைமிங்காக சொல்கிறாங்க. நெடுங்கை வன்மான் பெரிய கையை உடைய யானை, குறுங்கை இரும்புலி அப்படின்னா யானை வந்து யானையும் புலியும் சண்டை போடுது. இப்போ இந்த புலி வந்து யானையை பிடிக்க ட்ரை பண்ணி அதை அதான் கடும்பகை உலர்ந்த குறுங்கை இரும்புலினா அது புலி போயிட்டு யானை கூட சண்டை போடுது. நைட்டில் வந்து வேட்டையாட பார்க்குது, முடியல. அப்போ அது வந்து ஒரு மாதிரி சண்டை போட்டு தோற்று போய் ஒரு மாதிரி டயர்டாக வருவாங்க தெரியுமா, பசியோட. அது போல் குறுங்கை இரும்புலி கொலைவல் ஏற்றை.
ஒரு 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 தன்னை விட பெரிய விலங்கோட சண்டை போட்டுட்டு ஒரு மாதிரி டயர்டாக பசியோடு வருது. அப்போது பைங்கட் சென்னாய் படுபதம் பார்க்கும். அதாவது நைட்டில் வேட்டையாடுற இன்னொரு விலங்கு வந்து இந்த அதாவது பசிய கண்களை உடைய சென்னாய், அதுவும் பசியோடு தான் இருக்குது நைட்டில். பைங்கட் சென்னாய் படுபதம் பார்க்கும், அதுவும் வந்து பசியோட வேட்டையாடுறதே வந்துக்கிட்டு இருக்குது. என்ன அர்த்தம்னா, யானை நைட்டில் இருக்குது, பசியோடு இருக்கிற புலி இருக்குது, பசியோடு இருக்க சென்னாய் இருக்குது. இப்போ நீ என்ன பண்ணுற? எல்லாம் 3 விலங்கு சொல்லியிருக்கா. ஆறிருள் நடுநாள் வருதி. நல்ல ஆறு இருள்னா அடர்த்தியான இருள், நடுநாள்னா நண்பகல் கிடையாது, நடுநாள் ராத்திரி, ராத்திரியில் நடுநாள் வர்றான். அதை வந்து யாமம்னு சொல்லுவாங்க, 10 to 2. அது போல் நடுநாள் வர்றான், நைட்டு வர்றான். வருதி, நீ வந்துக்கிட்டு இருக்க வருதி. சாரல் நாட, அந்த பையனை தான் சொல்கிறா, சாரல் நாட வாரலோ எனவே. அப்போது நாளைக்கு குருவி ஓட்ட வருவேன் நான் அங்கே வான்னு சொல்கிறது இல்லை, நீ இப்படி இந்த பிரச்சனை இருக்கிற இடத்துக்கு வர்றியே அப்படி அந்த பையனை வந்து சொல்கிறா. அதாவது சாடையாக சொல்கிறா, 2 பேருக்கும் சொல்கிற மாதிரி. அதாவது ஃப்ரெண்ட் நேரடியாக ஃப்ரெண்டுக்கிட்டையும் மறைமுகமாக அந்த பையனுக்கிட்டையும் அவ சொல்கிறா. அதைத்தான் வந்து சிறைப்புறமாக தோழிக்கு சொல்லியது. அதாவது தலைவன் வந்து பக்கத்தில் தான் இருக்கான். அப்போ இதில் என்னென்னா, சாரல் நாட வாரலோ எனவே, அதான் பாட்டு முடியுது. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து முன்னாடி பகல் குறி வந்திருப்பான். அதாவது பார்க்க பேச ஆரம்பித்தப்போ பகலில் வந்திருப்பான், அப்புறம் நைட்டு வந்திருக்கான். வீட்டுக்கு தெரிஞ்சு போயிருக்கு, எச்சரிக்கப்பட்டு இருக்கிறா வீட்டில். அதாவது வீட்டுக்கு லவ் பண்ணுறது தெரிஞ்சு போச்சு. நீ எங்கேயும் போவானா வீட்டில் இரு அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அது என்னவோ தெரில, மறுநாள் வந்து அவங்க அம்மா குருவி ஓட்டுறதுக்கு போன்றாங்க, காவலுக்கு போ, திணைக்காட்டு காவலுக்கு போன்றாங்க. இப்போ இதை என்ன சொல்கிறான்னா, ஆமாம் லேடிஸ் பேசுகிறது லேடிஸ்க்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா, இப்போ திணையை கிளி ஓட்டுறதுக்கு போகிறாள்ல, அங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, பக்கத்தோட்டத்துக்காரங்களாம் இருப்பாங்க, தெரிஞ்சவங்களாம் இருப்பாங்க, ஆண்கள் அந்த பக்கம் போகிற வரவங்க இருப்பாங்க இல்லையா? அப்பவும் அவன் போய் பார்க்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, எச்சரிக்கப்பட்டு இப்போ பிரச்சனை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, லவ் பண்ணது தெரிஞ்சு போச்சு வீட்டில். அப்போ என்ன அர்த்தம்னா, நீ பகலில் வந்தாலும் யாருக்கு கண்ணிலையாவது பட்டுருவ, நீ ராத்திரியில் வந்தாலும் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதனால் சீக்கிரம் கல்யாணம் பண்ணுறது நல்லது அப்படின்னு அவ சொல்கிறா. புரியுதுங்களா? அதுதான் வந்து லேடிஸ் வந்து மேலோட்டம் ஒரு மாதிரி பேசுவாங்க, அப்புறம் ஒரு சிலர் ரொம்ப வேண்டியவங்கள்ட்ட வந்து உண்மையாக பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவ அந்த என்ன அர்த்தத்தில் சொல்கிறான்னா, சீக்கிரம் கல்யாணம் பண்ணுறது நல்லது அப்படின்னு அவ சொல்கிறா. நீ யோசித்து பாருங்க, இவன் இவங்க குடும்பத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல், இல்லை இவளுக்கும் எதிர்காலத்துக்கு பிரயோஜனப்படாமல் இப்படி நடுராத்திரி வந்துக்கிட்டு இருந்தான்னா இந்த விலங்குகள் எதுலையாவது பாதிக்கப்பட்டுருவான் இல்லையா? அப்புறம் அந்த புலிக்கு டின்னர் ஆகிட்டு என்ன பண்ணுறது? அதனால் அவ சொல்கிறா, அதெல்லாம் ஒரு அன்பின் காரணமாகத்தான், எல்லாம் தொலைநோக்கு பார்வை நம்மளுக்கு வேணுங்கிறதுனால. சரியா?
எச்சரிக்கப்பட்டு அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா, வீட்டில் விஷயம் தெரிஞ்சிருச்சு, அவளை கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இப்போ நம்ம அதில் வந்து இப்போ வீட்டில் வச்சுருக்கிறதுனா ஃபோனை பிடுங்கி வைக்கிறது தான் இப்போ எச்சரிப்பு. ஃபோனை பிடுங்கிறது, அப்புறம் இன்டர்நெட் இல்லாமல் பண்ணுறது, ஏன்னா இமெயில் அனுப்புவாங்க. எவ்வளோ கஷ்டம். அந்த காலத்தோட இப்போ வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதாவது எச்சரிக்கிறத விட, அதாவது லவ் பண்ணுறப்ப எவ்வளோ அட்வைஸ் பண்ணாலும் காது கேட்காது. அதனால் ஏதோ அம்மா அப்பா ட்ரை பண்ணுவாங்க, முடியலன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அது தலையெழுத்து அவ்வளோதான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பாட்டு வந்து ஒரு 2 விஷயம் இருக்குது. ஒன்று ஒரு பாதி பாட்டு இன்டெரக்டாக சொல்கிறது, இன்னொரு பாட்டு ரொம்ப காட்டை பற்றி சொல்கிறது. காட்டு எவ்வளோ கொடுமையானது, அதனால நைட்டில் வரக்கூடாது. ஏன்னா இப்போவும் கூட குறிஞ்சி நிலத்தில் பார்த்தீங்கன்னா, ஐயோ அது என்ன வீடியோலாம் சில வீடியோவில் பார்க்குறேன், காட்டு யானை போகுது, காட்டு மானு போகுது, பாம்பு வருது, பன்றி வருது. நம்ம தமிழ்நாட்டில் ஒரே பிரச்சனை தான் நைட்டில் தெருநாய் தான். மற்றபடி வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா? பேய். நான் வந்து பேய்க்கு அவ்வளோ பயப்படுவேன். சரி, எப்போ கட் ஆகும்னு தெரியல. நிறைய வீடியோ டெலீட் பண்ணி விட்டேன். இன்னும் ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்ற பிரச்சனை இருக்குது. அதுதான் புது ஃபோன் வாங்கலான் இருக்கேன். புதுசாக வந்திருக்க ஃபோன். சும்மா சொன்னேன். சரி, அடுத்து ஒரு நல்ல பாட்டோட நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி 3 வீடியோ பேசியிருக்கேன். என்ன சொல்கிறது, சரி, நாளைக்கு பார்க்கலாம். Thank you.